Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, ரீசன்ட் கமெண்ட் லிஸ்ட்டில் இந்த மாதிரி கொஷினை நான் பார்க்குறேன். கேள்விகள் வந்து நிறையா கேட்குறீங்க, ஆனால் அதற்குரிய பதில் வந்து ஒன்று தான். என்னென்ன கொஷின்ஸ்லாம் வந்துச்சு? எனக்கு நாள் தள்ளி போகுது சிஸ்டர், செக் பண்ணி பார்த்தேன், 28வது நாளில் ஃபெயிண்ட் லைன் வருது. நீங்கள் சொன்ன மாதிரி 5 நாள் கழித்து செக் பண்ணி பார்க்குறேன், எனக்கு நெகட்டிவ்னு வருது, என்ன பண்ணுறது? இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு நாள் தள்ளி போகுது ஆனால் பீரியட்ஸ் ஆயிடுறேன். இன்னும் ஒரு சிலர், எனக்கு ப்ரெக்னென்சிக்கான எல்லா சிம்டம்ஸும் இருந்துச்சு ஆனால் நான் பீரியட்ஸ் ஆயிடுறேன். இன்னும் ஒரு சிலர் சொல்கிறது, எனக்கு கரு தரிச்சிருக்கு ஆனால் அது எக்டோபிக் ப்ரெக்னென்சியாக இருக்குது. எக்டோபிக் ப்ரெக்னென்சி அப்படிங்கிறது என்னங்கிற அர்த்தத்தை சொல்லிடுறேன். பொதுவாக கரு கர்ப்பப்பையில் இருந்து அதில் தான் கரு வளரும் நம்மளுக்கு. அப்படி கர்ப்பப்பையில் அது இம்ப்ளான்டேஷன் ஆகாமல் out side of the uterus, கர்ப்பப்பையை சுற்றிலும் குழந்தை ஏதேனும் ஒரு இடத்தில் தங்கும் கரு. அது எப்படி இருக்கும்னா, கரு கருமுட்டை குழாயிரும், ஃபேலோப்பியன் டியூப்னு சொல்லுவாங்க, அது வழியாக தான் யூட்ரஸில் வந்து சென்றடையும். அப்படி யூட்ரஸில் வந்து சென்று அடையிற அந்த நேரத்தில் அது யூட்ரஸில் அந்த கருமுட்டை விழுகாமல் யூட்ரஸை சுற்றி இருக்கிற அவுட்டர் ஸ்பேஸில் வந்து விழுந்துருது. இதுதான் வந்து எக்டோபிக் ப்ரெக்னென்சின்னு சொல்கிறாங்க. இதை அந்த ப்ரெக்னென்சியை மேலே கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ வித்தின் 16 டேஸில் டாக்டர் சஜஸ்ட் பண்ணுற அட்வைஸ் படி நீங்கள் அந்த டிப்ஸை தான் ஃபாலோ பண்ணி ஆகணும். இப்போ இந்த எல்லா கேள்விகளுக்குமான ஒரே பதில் என்னென்னா, எனக்கு நாள் தள்ளி போயிருக்கு, இல்லை ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் இருக்குது, இது எனக்கு கருவாக மாறணும் அப்படின்னா நான் என்னென்ன டிப்ஸாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வந்து ஒரு சஜஷன் கூட இதை நீங்கள் வச்சுக்கலாம். என்னென்னா, நாள் தள்ளி போச்சு சிஸ்டர், செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப அழுகையாக வருது, எனக்கு ரொம்ப விரக்தியாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில, என்ன பண்ணுறது? இதெல்லாம் விரக்தியாக ஆகக்கூடாது. இந்த மாதம் இல்லாட்டினா அடுத்த மாதம் எப்பயுமே நம்ம பாசிட்டிவாக எந்த அளவுக்கு நல்லது நடக்கும் நமக்கு அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு வேகமாக நமக்கு நல்லது நடக்கும். ஸோ கண்டிப்பாக பாசிட்டிவ் வைப்ஸ் நம்மளுக்கு அதிகமாக தேவை. முக்கியமாக குழந்தை பாக்கியத்திற்கு பாலமுருகனான அந்த முருகப்பெருமானும் கன்னிமார்களில் 5வது தெய்வமான வாராகி அம்மனையும் வழிபட்டாலே போதும், கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது, என்ன செய்தால் கரு சரியான முறையில் கர்ப்பப்பையில் இம்ப்ளான்டேஷன் ஆகும், பதிதல் நடையும். அப்போ அது நடைபெறும்போது நம்ம கரு கரெக்டான முறையில் வளர்ச்சி அடைவதற்கு என்னென்ன டிப்ஸுங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக 2 ஹார்மோன்கள் இருக்குது. அது இந்த மென்சுரல் சைக்கிளுக்கு பண்ணுறது பார்த்திங்கன்னா ஈஸ்ட்ரோஜன், நம்மளுடைய ப்ரெக்னென்சி கருவை வந்து தக்க வைப்பதற்கு உதவுவது ப்ரொஜெஸ்டிரோன்கிற ஒரு ஹார்மோன்கள். இந்த ரெண்டு ஹார்மோன்கள் தான் வேலை செய்யும். முதல் 14 நாட்கள் ஈஸ்ட்ரோஜன், அடுத்த 14 நாட்கள் ப்ரொஜெஸ்ட்ரோஜன். இந்த ப்ரொஜெஸ்ட்ரோஜன் ரொம்ப ஹை லெவல், ரொம்ப பீக்குக்கு போகிறப்ப தான் நம்மளுக்கு அந்த யூரின் கிட் வாங்கி செக் பண்ணுறப்ப செகண்ட் லைன் வந்து தெரிகிறது. ஒரு சிலர் சொல்கிறீங்களா, நான் இப்போ செக் பண்ணேன், எனக்கு செகண்ட் லைன் லைட்டாக தெரிஞ்சுச்சு, இதே 5 நாள் கழித்து பார்க்குறப்ப எனக்கு செகண்ட் லைன் தெரியலை. அதற்கு காரணம் என்ன? ஹார்மோன்கள் நாள் தள்ளி ஆரம்பிக்கிறப்ப உங்களுக்கு ஹையில் இருந்திருக்கு. உங்களுக்கு கருவாக இருந்துச்சுன்னா அந்த ஹார்மோனின் அளவு உங்களுக்கு கூடிக்கிட்டே தான் போகும். அப்படி கூடும்போது தான் நம்மளுக்கு அந்த செகண்ட் லைன் நல்லா டார்க்காக இருக்கும், இல்லாட்டினா நம்மளுக்கு லைட்டாக தான் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு கரு இல்லை, தரிக்கலை அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து டார்க்காக இருக்கும். நாள் ஆக ஆக, நாள் தள்ளி போக தள்ளி போக அந்த ப்ரொஜெஸ்ட்ரோன் அளவு வந்து கூடாது. அப்போ என்ன ஆகும்? அது குறையும், இல்லாட்டினா அதே அளவுக்கு வந்துவிடும். அதனால நமக்கு நெகட்டிவ்னு தெரியுது. இப்போ இதுதான் நம்ம இந்த கிட்டில் எதனால அந்த நெகட்டிவ் வர்றதுக்கான காரணம். அப்போ நம்ம கருவிற்கு மிக மிக முக்கியமானது இந்த ப்ரொஜெஸ்டிரோன்கிற ஹார்மோன்கள். இந்த ஹார்மோன்கள் நிரம்பிய ஒரு ஃபுட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எந்த நாள்லேருந்து எடுத்துக்கொள்வது? ஓவுலேஷன் நாள்லேருந்து 14ஆம் நாள், 14th டேலேருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது முளைக்கட்டின வெந்தயம். வெந்தயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. நிறையா சேனலில் போட்டிருக்காங்க, வெந்தய டீ வந்து எடுத்துக்க சொல்கிறாங்க. நான் வெந்தயத்தை கொதிக்க வச்சு தண்ணி வச்சு கொடுக்குறேன் சிஸ்டர், நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. குட், நல்லது தான். ஆனால் வெந்தயத்தை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. என்னென்னா முளைக்கட்டின வெந்தயம், ஸ்ப்ரவுட்டட் ஃபெனுக்ரீக் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதற்கு அப்படின்னா, வெந்தயம் பொதுவாக நம்ம சாப்பிட்றப்ப ஒரு கசக்கும், ஒரு துவர்க்கிற தன்மை இருக்கும். அதே இது நீங்கள் முளைக்கட்டி சாப்பிட்றப்ப அதில் ஒரு இனிப்பு சுவை வந்து இருக்கும். புரோட்டீன் ரொம்பவே ரிச் கண்டென்ட்டாக இருக்கும் நம்ம முளைக்கட்டுறதுனால. இது உங்கள் ப்ரொஜெஸ்டிரோன் ஹார்மோன் லெவலை அதிகப்படுத்தும். என்ன சிஸ்டர் பண்ணுறது அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த மந்த்து மென்சஸ் ஆகுறீங்க அப்படின்னா இந்த நாள்லையே உங்களுடைய வெந்தயம் ஒரு 100 கிராம் மட்டும் எடுத்துக்கோங்க. இதுவே தாராளம் உங்களுக்கு. 100 கிராம் நல்லா தண்ணீரில் ஊற வச்சுருங்க. திரும்ப 2 நாள் ஒரு நாள் கழித்து 8 மணி நேரம் குறைந்தது ஊறுனா போதுமானது. நல்லா டைட்டான வெள்ளை துணியில் வந்து கட்டிக்கோங்க, காட்டனில் கட்டிட்டு நல்லா எங்கேயாவது ஒரு ஓரமாக வந்து தொங்க விட்டுருங்க. அடிப்பாகத்தில் வந்து தண்ணி தெளிச்சுக்கிட்டே இருங்க, அந்த பூச்செடிக்கு தண்ணி தெளிக்கிற மாதிரி. அப்போ என்ன ஆகுனா அந்த வெள்ளை துணியில் வந்து துளையிட்டு நம்மளுக்கு வெளியே வரும் வேர் பிடித்து. அதை என்ன பண்ணணும், வெயில் படாமல் நிழலில் நல்லா உலர்த்தி அதை நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி வைத்து அந்த 15ஆம் நாளிலிருந்து ஒரு நாளைக்கு 2 டீஸ்பூன்கிற வீதம் நம்ம வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்து வந்து குடிக்க வேண்டும். இன்னும் ஒரு சிலர் வந்து பண்ணலாம். என்னென்னா, எனக்கு வெள்ளை பட்டுக்கிட்டே இருக்குது சிஸ்டர், எப்பயும் இந்த பிரச்சனை எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கிறவங்க இந்த 2 டீஸ்பூன் முளைக்கட்டின வெந்தயத்தோடு சிறிது தேன் கலந்து நல்லா ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி வந்து சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த வெள்ளை படுதலே வந்து பிரச்சனையே இருக்காது.
அதன் பிறகு என்ன எடுத்துக்கொள்ளணும்? காலையில் எந்திரிச்சு குளித்த பிறகு வேலை பார்ப்பது இது உங்கள் ப்ரொஜெஸ்டிரோன் ஹார்மோன் லெவலை அதிகப்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும்னு நம்ம ஒரு சயின்டிஃபிக் ரீதியாக ஒரு சர்வே சொல்லுது. காலையில் குறைந்தது 5லிருந்து 6 மணிக்குள்ளே எழுந்து குளித்து விட்டு அதன் பிறகு உங்களுடைய வேலைகளை செய்யும்போது உடலில் இருக்கிற ஹார்மோன் மெயினாக கர்ப்பப்பைக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியது, அதே நேரத்தில் கர்ப்பப்பை வேலையை சரியான அதற்குரிய நேரத்தில் செய்ய வைப்பது, இர்ரெகுலர் பீரியட்ஸ், ஓவுலேஷன் தள்ளி போகிறது, இது எல்லா பிரச்சனையுமே நீங்கள் அதிகாலை இந்த 5 to 6 மணிக்குள்ளே எந்திரித்து குளித்து உங்கள் வேலையை பார்க்கும்போது இந்த ப்ராப்ளம் விரைவிலேயே குறைகிறது. அடுத்தது தேன் நெல்லிக்காய். நெல்லிக்காய் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. இது தேன் நெல்லிக்காய் கடையில் வாங்கி நீங்கள் பயன்படுத்தினா பயன்படுத்திக்கோங்க. இல்லை நெல்லிக்காய் வந்து இப்போ சீசன் எல்லாமே கிடைக்கிது. இப்போ நெல்லிக்காயை வாங்கி அதை நீங்கள் தேனில் கலந்து ஊற வச்சு சாப்பிடணும். ஒரு நாளைக்கு ஒரு பெரிய நெல்லிக்காங்கிற வீதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை எப்படி சிஸ்டர் எடுக்கிறது? ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு 11 o'clock அந்த பிரேக் டைமிங்கில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். முளைக்கட்டின வெந்தயம், அதிகாலையில் குளித்தல் மற்றும் இந்த தேன் நெல்லிக்காய், இது மூன்றும் மிக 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம லாஸ்ட்டில் பார்க்கக்கூடியது ஒன்றாக இருக்கின்ற நேரங்கள். நீங்கள் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகுதுன்னா அடுத்த 7 அதற்கு முன்னாடி 7 நாட்கள் வரைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு மே வந்து 10 தான் சிஸ்டர் பீரியட் டேட்டு அப்படின்னா மே 3ஆம் தேதியிலிருந்து நீங்கள் ஒன்றாக இருக்கும் நேரத்தை வந்து தவிர்ப்பது மிக மிக சிறந்தது. எதற்காக அப்படின்னா யூட்ரஸில் அதிகம் ப்ரெஷர் கொடுக்குற எந்த ஒரு ஒர்க்கையும் நம்ம பார்க்கக்கூடாது. முக்கியமாக கரு கர்ப்பப்பையில் பதிகிற அந்த நேரத்தில். அதே நேரத்தில் ஒன்றாக இருந்து முடித்த பிறகு முக்கியமாக ட்ராவல் பண்ணவே கூடாது. ஒர்க்கிங்கில் இருக்கே சிஸ்டர், எப்படி இதை நான் அவாய்ட் பண்ணுறது? உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு என்னென்னா, நீங்கள் ஓவுலேஷன் நாளிலிருந்து ஒன்றாக இருக்கும்போது ஒன்றாக இருக்கின்ற நேரத்தை வந்து கொஞ்சம் இயர்லியர் ஆக்குங்க. அதிகாலை நேரத்தில் இருந்துட்டு கம்பல்சரி 2 மணி நேரம் வந்து உங்களுடைய பாடி ரெஸ்ட் பொசிஷனில் இருக்கணும். எந்த வைப்ரேஷன் இருக்கக்கூடாது, மல்லாக்க படுக்கக்கூடாது. இடது பக்கமாக ஒருக்கணித்து ஒன்றாக இருந்து முடித்த பிறகு குறைந்த 2 மணி நேரம் இப்படி இருந்து அதன் பிறகு உங்கள் வேலையை பார்க்கும்போது இது கரு சரியான முறையில் கர்ப்பப்பையில் பதிதல் நடைபெறுவதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த சின்ன சின்ன டிப்ஸு போதும், உங்கள் கரு விரைவிலேயே கர்ப்பப்பையில் பதிதல் நடைபெறுவதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.